வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹாய் மக்களே, இன்னைக்கு மறுபடியும் நாங்கள் வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் அதுவுமா முருகர் எங்களை இங்கே அழைச்சிருக்காருன்னு நினைக்கும் போது இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் எங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. 5ஆம் தேதி அட்மிட் ஆனாங்க. அப்பா வந்து 10ஆம் தேதி வந்து எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. அந்த 5ஆம் தேதிங்கும் போதே எனக்கு எங்கள் அப்பா தான் ஞாபகத்துக்கு வரும். அப்பா கூட இல்லைனாலுமே அப்பா மாதிரி எனக்கு முருகர் துணையா இருக்காரு. பாருங்களேன், மனுஷன் எப்படிதான் எங்களை மறுபடியும் மறுபடியும் அவரை சன்னதிக்கு கூப்பிடுறாரு அப்படின்னு எனக்கு வந்து தெரியவே இல்லை. எனக்கு கண்ணீர் தான் வருது, எனக்கு பேசுறதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை முருகர் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பா முருகருடைய அருள் வந்து பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். அன்னைக்கு வரும்போது முருகர்கிட்ட 2 நிமிஷம் உட்காந்து என்னால பேச முடியல. அதுவே எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப கூட்டமா இருந்துச்சா, அதனால இன்னைக்கு மறுபடியும் எங்களை அழைச்சிருக்காங்க. இன்னைக்கு முருகர்கிட்ட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா தான் கிளம்பணும். தமிழ் கடவுள் முருகப்பெருமான புகழ்றதுக்கு நம்ம கிட்ட வார்த்தைகளே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு மாபெரும் ஒரு சக்தி வாய்ந்த பேசும் தெய்வம் அப்படின்னா நம்மளுடைய முருகர் தான் நான் சொல்லுவேன். முருகரை வணங்கக்கூடிய முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவர் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு நிறைய கஷ்டங்கள் கொடுத்தாலும் நம்மளை என்னைக்குமே கைவிட மாட்டாருங்க. நம்ம கேட்டது உடனே தரல அப்படின்னாலுமே நமக்கு அதை விட பல மடங்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு நாம நினைக்கணும். பாருங்க, அவரை பார்க்க பார்க்க கண்ணு வந்து 2 கண்ணு பத்தாதுங்க, கோடி கண்ணு வேணும். கோடி கண்ணு இருந்தா கூட அவருடைய அழகை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ மக்கள் அவரை வந்து தேடி வர்றாங்கன்னு பாருங்க. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிற ஒரு தெய்வமா தான் நான் முருகப்பெருமானை வந்து பாக்குறேன். ஏன்னா தமிழர்களையும் தாண்டி எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிறார் பாத்தீங்களா. அது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது.
இன்னுமே கூட்டம் வந்து இருக்குதுங்க. இன்னுமே நிறைய பேர் வந்து பால் குடம்லாம் எடுக்கிறாங்க. இந்த மலையை பாருங்க, எவ்வளவு ஒரு பிரமிப்பா இருக்குன்னு. அவரை பார்க்க பார்க்க ரொம்ப ஒரு உடம்பெல்லாம் புல்லரிக்குது. இந்த இடத்துல நிக்கிறதே நாங்க பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறோம். இந்த இடத்துல நிக்கும் போதே ஒரு வாழ்க்கையோட திருப்தி அடைஞ்ச மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. இதுக்கு மேல நமக்கு சந்தோஷமான விஷயம் எதுவும் நம்ம வாழ்க்கையில நடக்க போதான்னு கேட்டா கண்டிப்பா எனக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன்னா இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான், ஒரு ஆசீர்வாதம் தான். அதனால எனக்கு கண்ணெல்லாம் கலங்குதுங்க. அப்பன் முருகனை பார்த்துட்டே இருக்கணும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே முருகருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு முருகர் குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு உடல்நிலை சரியாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் கேட்டது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்குங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் முருகர் வந்து பிரம்மாண்டமாக நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. நம்பிக்கை வைங்க, முருகரை நம்புங்க. நம்மளை நம்ம எந்த அளவுக்கு நம்புறோமோ அதுக்கு பல மடங்கு முருகரை நம்ம வந்து நம்பணுங்க. கண்டிப்பா நம்பணும். நான் சொல்றேன், எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிச்ச வச்சு சொல்றேன். நம்ம வந்து நம்மளை நம்புறது இருந்து பல மடங்கு முருகரை வந்து நம்பணும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.